வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்கள் கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். ஒரு நுணுக்கமான அறிவுங்கிறது உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் கைவிடாம உழைப்பால முன்னேறக்கூடியவங்களும் நீங்க தான், நேர்மையா இருக்கக்கூடியவங்களும் நீங்க தான். உங்களுக்கு பலமே சனி பகவான்னே சொல்லலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சோம்பலாங்கிறது இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக இருக்கிறது மூலமாக தான் நிறைய நன்மைங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். மகர ராசிக்கு பொறுத்த வரைக்குமே செவ்வாய் உச்சம் பெறதால அடிக்கடி கோபப்படக்கூடிய குணம் இருந்தாலுமே ரொம்ப பெரிய ஒரு பொறுமைசாலின்னு சொல்லலாம். குரு பகவான் மகர ராசியில நீச்சமா இருக்கிறதால உங்களுக்கு பணத்தோட அருமைங்கிறது தெரியாது. பணத்தோட அருமை என்னைக்கு தெரியுதோ அன்னையிலிருந்து உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் தொடங்குங்கிறதா உண்மை. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க சாதகமான பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயங்களை எச்சரிக்கை செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கு, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்தா, அதாவது குடும்ப நிலையில, பொருளாதார நிலையில அடுத்தடுத்து ஒரு முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில அடுத்தடுத்து பிரச்சனையாவே தான் இருந்துகிட்டு இருக்குங்கிற பட்சத்துல ஜோதிட ரீதியா ஏதாவது ஒரு வகையில நீங்க தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா தொலைபேசி என்ன தாராளமா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய சந்தேகங்கள், பரிகாரங்கள், விளக்கங்கள் எதுவாக இருந்தாலுமே நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே பெரிய கஷ்டங்கள் எல்லாமே மகர ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டீங்க. படாத கஷ்டமே இல்லைன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது வரைக்குமே நீங்கள் பட்ட நிறைய அனுபவ பாடம் மூலமாகவே உங்களை சுற்றி ஒரு மிகப்பெரிய ஒளிவட்டத்தை நீங்கள் ஏற்படுத்த போறீங்க. அதாவது பிரகாசமான வாழ்க்கையை நீங்கள் ஏற்படுத்த போறீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்கள நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிற ஒரு உண்மை முகத்தை தெரிஞ்சிருந்த காலகட்டம் தான் இதுக்கு முன்னாடி காலகட்டம். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம். தொடர்ந்து நீங்கள் ஒரு திட்டமிட்டு சரியான திட்டமிடலோடு நீங்கள் அடிப்படையாக இந்த நேரம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். இனி எல்லா கஷ்டமும் தீரக்கூடிய காலமாக தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். வேலை இழந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். சனி பகவான் மூலமாகவே உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே ஏற்பட போகுது. இது வரைக்குமே எந்த விஷயங்களால நீங்கள் பாதிக்கப்பட்டங்களோ அதிலிருந்து எல்லாமே உங்களுக்கு விலக்கு ஏற்படும்னு சொல்லலாம். தைரியம், வெற்றி இது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக கிடைக்கும். தன்னம்பிக்கையை மட்டும் நீங்கள் ஆபரணமாக கொண்டு செயல்படுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம். மனசுல இந்த நேரம் தைரியம் பிறந்திருக்கிறதால செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே கைகூடி வரும்னு சொல்லலாம்.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கூட போட்டி தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்கிறது தான் உண்மை. பணம் கொடுக்கல் வாங்கல கூட இது வரைக்கும் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் பண வருமானம் கைக்கு கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு நடக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில எதையோ நோக்கி போயிட்டு இருந்த உங்களுக்கு இனி ஒரு லட்சிய பாதையோடு பயணிக்க போறீங்க. அப்பப்ப கொஞ்ச நேரத்துல கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. உடல் நிலையில கவனம் செலுத்த பாருங்க. ரொம்ப முக்கியமா பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் அற்புதமா அமையும். ரொம்ப காலமாவே உயர் பதவி கிடைக்காதவங்களுக்கு உயர் பதவியில் அமரக்கூடிய நிலைமை இனி உண்டாக போகுது. குழந்தை பாக்கியம் உண்டாகும். வாழ்க்கையில தொழில் செய்ய நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய தொழில் அமையக்கூடிய காலம் இனி ஏற்படும். வியாபாரத்துறையில கொடி கொட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட போகுது. உடல் ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரக்கூடிய நேரம். தம்பதிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூட்டு தொழிலில் ஏற்பட்டிருந்த சிக்கல் கூட இனி நீங்கன்னு சொல்லலாம். மேலதிகாரிகளோட வேலை ரீதியாக ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு கூட இனி முடிவுக்கு வரப்போகுது. மன அழுத்தம் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடிய நிலையை இனி உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலங்கிறது உண்மைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு எள் தானம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய புத்தி சாதுரிங்கிறது சிறப்பாக இருக்குது. வியூகம் எப்படி அமைச்சு வெற்றி பெறணுங்கிற ஒரு ஆதிக்கம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே எந்த வித சிரமமே இருக்காது. வெளி வட்டாரத்தில் கூட உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களை விட்டு விலகி போன சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. யாரால அவமானப்பட்டீங்களோ, யாரால பிரச்சனையெல்லாம் சந்திச்சிங்களோ, இனி எல்லாமே நல்ல வகையில கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்களும் பாராட்டும்படி இனி வாழ போறீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சியால புதிய முதலீடு செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. கூட்டு தொழில் கூட சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறதால கமிஷன் வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஐடி சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அபரிதமான லாபத்தை பெற போறீங்க. போட்டி பந்தயங்கள் எல்லாமே திருப்திகரமா அமைப்போகுது. புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறதால தொழில்துறையில இனி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நேரம். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூரணமா கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கு கூட நல்ல பேர் எடுக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா வெற்றி பெறுவது இந்த காலத்துல உங்களுக்கு உறுதின்னு சொல்லலாம். சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்கிறதால சுப நிகழ்ச்சிகள்ங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. சகோதர ரீதியா திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோகம் இருக்குன்னு சொல்லலாம். இல்லற வாழ்க்கையில புதிய உற்சாகத்தோடு நீங்க இனி களமிறங்க போறீங்க. சனி 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதால வெளியூர் பயணத்தை மட்டும் நீங்க பணத்தை உங்களுடைய உடமையை பத்திரமா வச்சிருக்க பாருங்க.
நினைச்ச நேரத்தில் நீங்கள் இந்த நேரத்தில் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அதாவது ஆரோக்கியமான உணவு மட்டும் எடுத்துக்க பாருங்க. இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறதால எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. கேது 9ஆம் இடத்துல இருக்கிறதால ஆன்மீக பயணங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகரிக்கும். தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களை தவிர்த்து மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்களை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உங்க ராசியை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு பல வகையிலும் கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். குடும்ப நிலையில பொறுத்த வரைக்குமே பல பாதிப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே நல்லா இருக்குன்னு உங்களால சொல்லியிருக்க முடியாது. ஒரு நேரம் போல ஒரு நேரங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்திருக்காது. கடுமையான பல கஷ்டங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. பல முயற்சி செஞ்சாலுமே நல்ல காரியங்கிறது வீட்டுல நடந்திருக்காது. ஏதாவது ஒரு தடங்கள்ங்கிறது ஏற்பட்டிருக்கும். இனி விலகக்கூடிய சனி பகவானால எல்லா மாற்றமும் உண்டாக போகுது. இந்த நேரத்துல விலகக்கூடிய சனி பகவானை விரும்பி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா சுப செய்திங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கை கழுவி போன, அதாவது கை நழுவி போன வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் சிறப்புன்னு சொல்லலாம். வெளிநாட்டு முயற்சி கூட இந்த நேரத்துல உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. எதுவாக இருந்தாலுமே நீங்கள் இந்த காலத்தில் சொந்த பந்தங்களை நீங்கள் விரும்பி வந்து சேரக்கூடியவங்களை ஏற்றுக்க முயற்சி செய்யுங்க. இடம் பூமி வாங்குறதுல ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அனுகூலமான காலம்னு சொல்லலாம். செல்வ நிலை உயரலேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட, சேமிப்பு எல்லாமே கரையுதேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இனி சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. இடம் பூமி மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் வாங்குனீங்கன்னா லாபம் உண்டாகும்னு சொல்லலாம். தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றி தான். இளைய சகோதர வழியில இனிய பலன்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இனி ஏற்பட போகுது. மொத்தத்துல மகர ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய காலங்களை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அற்புதமான மாற்றங்கிறது நாளுமே கிடைக்கும். ஏழரை சனியோட ஆதிக்கம் குறையக்கூடிய காலம் விரைவில் ஏழரை சனி முடிவுக்கு வரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. விடா முயற்சி வைராக்கியத்தோட செயல்பட போறீங்க. பொருளாதார நிலையிலும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு பொறுத்த வரைக்குமே இனி பிரச்சனை இல்லாத காலங்களாக ஏற்பட போகுது. எதிர்பாராத செலவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் ஏற்பட்டாலுமே அதை சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அடமானத்துல இருந்த ஒரு நகையோ பணமோ வீடு பத்திரமோ இது எல்லாமே உங்களுக்கு மீட்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து சேமிப்புங்கிறது உயர்ந்து வரும். குடும்ப உறவுகளுடைய அனுசரணையும் ஒரு ஆதரவும் உங்க மனசுல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்குறது, வீடு நிலம் அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த காலத்துல ஏற்பட்டிருக்கிறதால அதற்குண்டான முயற்சி நீங்க தாராளமா செய்யலாம். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல இடத்துல திருமண நிச்சயமாகும். கணவன் மனைவிக்கிடையே இனி அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. ஆரோக்கிய மாதிரியான பயங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மனநிலையை எப்போதும் சந்தோஷமா வச்சிருக்க பாருங்க.
மன வருத்தம், சங்கடம், பேசாமல் இருக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு வேண்டாம். இதனால ஒரு பெரிய பாதிப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கிறது எதுவும் ஏற்பட போகிறதில்ல. தொடர்ந்து நீங்கள் உங்கள் மனசில் எப்போதுமே நேர்மறை சிந்தனையும் நேர்மையாக செயல்படுறதும் மனசை சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி செய்யுங்க. நல்ல மாற்றங்கிறது கண்டிப்பாக வந்து சேரும். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காவல் தெய்வத்தையோ உங்கள் குல தெய்வத்தையோ தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் ரெட்டை அகல் விளக்கு தீபம் இழுப்ப எண்ணெயில் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக குலதெய்வ அருளால் உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறத பதிவிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேலுமே மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த வகையிலும் கொஞ்சம் பிடிவாதங்கிறது வேண்டாம். கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இதை மட்டும் செஞ்சிங்கனாவே போதும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன்கிறது கிடைக்க போகுது. வைராக்கியத்தோடு செயல்படுறதால ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.